வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் Q C பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஓனருக்கு நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை, Aadhirai and then Vinoth. So என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் வினோத் ஓனர் வந்து கொண்டு வந்த லைக் அந்த பாட்டில்ஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது, பட் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாரு வாட்டர்மெலன் ஸ்டார். ஸோ எதுக்காகனா வினோத்துக்கும் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் வந்து ஆல்ரெடி ஆகாது அப்படின்றப்ப அவர் வந்து வேணுட்டே ஏழு ரிஜெக்ட் பண்ணி மூணு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பண்ணுறாரு. ஸோ ஓகே, எனக்கு மாதிரியே தான் நீ மற்றவங்களுக்கும் வந்து ரிவ்யூ பண்ணணும், Q C பண்ணணும் அப்படின்ட்டு வாட்டர்மெலன் ஸ்டாரை மிரட்டும் மிரட்டுறாரு. மற்றவங்களுக்கு ஏதாவது பண்ணி பாரு, பாட்டில் எடுத்து மண்டையில் போட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தார். ஸோ மற்றவங்களுக்கும் இதே மாதிரி தான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு நார்மலாக தான் இருந்தார். சரி, அங்கேயே இருந்து மற்றவங்கள்ட்ட வந்து Q C பண்ணும்போது நம்ம மானிட்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு இடத்துல வந்து உட்கார்றாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாட்டில் ஆரஞ்சு பாட்டில் வந்து வச்சிருக்காங்கல்ல, அந்த இடத்துல போய் உட்காந்து ஜஸ்ட் கால் மேலே கால் போடுவார். உடனே Aadhirai வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி உட்காராதீங்க எந்திரிங்க அப்படின்ற மாதிரி கேட்பார். நான் என் கால் என் கால் மேலே போட்டு நான் உட்காடுறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவங்களும் டென்ஷன் ஆயிடுறாங்க. இல்லை நீங்கள் இந்த பாட்டில் ஏதாவது பண்ண பண்ணிட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா அந்த பாட்டிலில் தட்டி விட்டாலோ இல்லை ஸ்க்ராட்ச் ஏதாவது விழுந்தாலோ அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க Q C team. அதனால் Aadhirai வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே என் காலை தூக்கி இப்படி பண்ணவா நான் அப்படின்ற மாதிரி இப்படி பண்ணுவாங்க. உடனே வினோத் இன்னும் டென்ஷன் ஆகி அப்படின்னா பண்ணுற, என் கால் நான் வச்சுக்கிறேன் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே கியூசியில் இருந்த திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா கத்துறாரு, இது இப்படி சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா ஒருத்தருக்கு எப்படி Q C பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படின்றதுனால வினோத் அங்கேயே வந்து உட்காந்தாரு. பட் அவங்க இப்படி உட்காரக்கூடாது அப்படி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு Aadhirai வந்து டென்ஷன் ஆகி மேபி இது அவங்களுக்குள்ளே பேசி வச்சு ஏதாவது சண்டை போடுறாங்களா அப்படின்றது தெரியல. பட் இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது. பட் எட்டிலாம் ஒதுக்கல யாரும். பட் என்னன்னா இந்த மாதிரி பாட்டில்ஸை டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ஆதிரை Aadhirai வந்து கோவப்பட்டு Gana Vinoth-ஐ வந்து திட்டுறாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம். நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் என் கால் மேலே கால் நான் போட்டு தான் உட்காருவேன், நான் என் கால் மேலே கால் போட்டு தான் உட்காருவேன், இங்கே முடிஞ்சிருச்சுல போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் எல்லாருக்கும் எப்படி Q C பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும், எங்களது வந்து நல்லா இருந்ததே ஏழு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அங்கேயே வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு. Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருக்காங்க, நான் உன் பாட்டில் அதாவது அது அது பேர் அப்ரூவ் பண்ண பாட்டில் எடுத்து நான் கீழே போட்டுருவா அப்படின்ற மாதிரி Aadhirai வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தோட பாட்டில் வந்து எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க. உடனே எஃப்ஜே வந்து போங்க வெய் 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 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஓனர்ஸ்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரச்சனை வரதுக்கு வந்து முக்கியமான காரணம் கியூசியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி Q C பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வராது. பட் கேப்டன் வந்து கேட்குறாங்க என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஏன்னா கேப்டன் வந்து உள்ள அவங்களோட ரோலையும் வந்து கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு இப்போ சண்டை போட்டிங்கன்னு சொல்லி, இல்லை நாங்கள் கம்முன்னு உட்காந்தா உட்காந்த கால் மேலே கால் போட்டு அவங்கள தொடக்கூட இல்லை, அதுக்கு ஏன் அவங்க டென்ஷன் ஆனாங்கன்னு தெரியல, நான் மற்றவங்கள்தையும் பார்க்கணும் இல்லை Q C எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்றது தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. கேப்டனும் வந்து ஓகே சரி இனிமேல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கான்வர்சேஷன் வந்து முடியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்கில் வந்து நடக்குது. இன்னும் இதை பற்றின அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.